Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். Maha shivaratri March 8ஆம் தேதி இரவு maha shivaratri வருது இல்லையா? அந்த டே நம்ம லைஃப்க்கு எவ்வளோ முக்கியமான நாள் அப்படின்றத உங்களுக்கு நான் இப்ப சொல்லிட்டு, பிளஸ் அந்த டேல நான் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவேன் லைவ்ல. அதாவது அது ஆன்லைன் கிளாஸ் ஸ்பெஷலா லைவா இருக்கும், டைரக்ட் மீட்டிங் தான். நைட்டு 10 o'clock start ஆகி விடிய காலைல 5 மணி வரைக்கும் அது நடக்கும். சரி, அதுக்கு முன்னாடி மகா சிவராத்திரினா என்ன? இது வந்து ஹிந்துசம் ரிலேட்டடா நிறைய பேர் வந்து ஹிந்துஸ் மட்டும்தான் இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்ல, அதாவது maha shivaratri அப்படின்ற டே அன்னைக்கு ஈத்தர் எனர்ஜி அப்படின்ற எனர்ஜி ராக்கெட் வேகத்துல நம்மள நோக்கி பாயுது. ஸோ சயின்டிபிக்கா இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிமார்கள்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனாலதான் அது பேர் மகா சிவராத்திரின்னு வச்சாங்க. அதாவது டெய்லி பேசிஸ்ல நம்மளுக்கு நைட் வருது இல்லையா, எல்லா நைட்டுமே ஸ்பெஷல் தான். ஏன் அப்படின்னா ஒரு இயக்கம் இருக்கும்போது ஒரு வெறுமை அப்படின்ற ஒரு விஷயம் இணையணும். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, ஆக்டிவ்னு ஒரு விஷயம் இருக்கும்போது இன்ஆக்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அந்த ஆக்டிவ சிறப்பா பண்ண முடியும். புரியுதா? இப்ப ரோட்ல வந்து நம்ம வந்து ஒரு பைக்ல போறோம், அந்த ரோடு ஷேக் ஆகாம இருந்தா தானே பைக் நல்லா போக முடியும். இப்போ ஒரு ட்ரெயின் இருக்கு, ட்ரெயினுக்கு என்ன தேவை? தண்டவாளம் தேவை. அந்த தண்டவாளம் ஆடாம இன்ஆக்டிவ்ல இருந்தா தானே ட்ரெயினால ஆக்டிவா ஓட முடியும். அதே மாதிரிதான் இயற்கையை பாருங்க, பகல் ஃபுல்லா நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கோம், அதாவது ஆக்டிவ், சூரிய வெளிச்சம் இருக்கு, நம்ம எல்லாம் ஆக்டிவா நம்மளுடைய வேலைகளை பாக்குறோம். ஆனா இன்ஆக்டிவ் அப்படின்ற இரவு வந்தா மட்டும்தான் நம்ம எல்லாரும் படுத்து தூங்கி நம்ம உடம்புக்கு சார்ஜ் பண்ண முடியும். இப்போ நார்மலாவே நைட்டு தூங்காம நம்மளால எவ்வளவு நாளைக்கு வந்து வேலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா முடியாது. அப்போ நைட்டு தூங்கும் போது இந்த இரவு என்ன பண்ணுதுன்னா, இந்த இரவுல இருந்து ஒரு எனர்ஜி, இந்த ஈத்தர் எனர்ஜி தான். ஆனா அது நார்மலா இருக்கும். நார்மலா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சைக்கிள் வேகத்துல இருக்கு, இல்ல நடந்து போற வேகம்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? நடந்து போற வேகத்துல அந்த ஈத்தர் எனர்ஜி நம்ம கிட்ட வந்து எனர்ஜி கொடுக்குது அந்த நைட் டைம்ல. ஆனா இந்த maha shivaratri டே அன்னைக்கு வர நைட் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல இந்த ஈத்தர் எனர்ஜி ராக்கெட் வேகத்துல வரும். ஓகேவா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா முழிச்சு இருக்கணும். பகல்லையும் ஈத்தர் எனர்ஜி இருக்கு, புரியுதா? எல்லா டைமும் ஈத்தர் எனர்ஜி இருக்கும். ஆனா இந்த நைட் டைம் தான் ஸ்பெஷலா அளவுக்கு அதிகமான எனர்ஜி வந்து உங்களை நோக்கி பாயும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நைட் டைம்ல அந்த எனர்ஜியை உங்க பாடி ஏத்துக்கணும்ல. நீங்க படுத்து தூங்குனீங்கன்னா ஏத்துக்காது.
உட்காரணும். நல்லா முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி சப்பளங்கால் போட்டு உட்காருங்க. இல்லைன்னா சேர்ல கூட உட்காருங்க, நோ ப்ராப்ளம். ஆனா நீங்க வந்து முழிச்சு இருக்கணும், புரியுதுங்களா? அதாவது மெடிடேஷன்ல இருக்கலாம், விழிப்புணர்வுல இருக்கணும், விழிப்பு தன்மையில இருக்கணும், தூங்கிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன். ஓகேவா? உட்கார்ந்துட்டு இருக்கணும், முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும், தலை ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அப்பதான் அந்த ஈத்தர் எனர்ஜியை நீங்க முழுமையா உள் வாங்குவீங்க. சோ இத ரெண்டு விதமா பயன்படுத்துவாங்க. அதாவது ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இறைவனடி சேரணும் அப்படின்றதுக்காக இந்த நாளை பயன்படுத்தி இறை நிலையில, அந்த இறை சிந்தனையில மட்டுமே இருப்பாங்க. மேனிஃபெஸ்ட் பண்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்தி வாழ்க்கையில அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நாளை பயன்படுத்தி உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ சில ஸ்விட்ச் வேர்ட் மாதிரி வாயில சொல்லிக்கலாம். அப்படி இல்லையா நீங்க வந்து ஒரு விஷுவலைசேஷன் மாதிரி அதை நினைச்சு பார்க்கலாம். ஆனா அந்த டைம்ல நான் உட்கார்ந்து எழுதலாமா நீங்க சில பேர் கேட்பீங்க. எழுதுனீங்கன்னா முதுகு வளையும், குனிஞ்சு எழுதணும், நிமிர்ந்து உட்காரணும்ன்றதுதான் கான்செப்ட். ஸோ நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு உங்களால என்ன பண்ண முடியுதோ பண்ணுங்க. நிமிர்ந்து உட்கார்ந்து கூட என்னால எழுத முடியுதுன்னா தாராளமா எழுதுங்க, தப்பே கிடையாது. அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பல மடங்கு ரெட்டிப்பா, 1000 மடங்கு அதிகமா அந்த எனர்ஜி, அதாவது வெளியில இருந்து அந்த வர ஈத்தர் எனர்ஜி உங்களுக்குள்ள பாயுது, உங்களுக்குள்ள இருந்து வர அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸும் இந்த பிரபஞ்சத்தோட ஒன்னா இணையறதுனால 1000% அடிச்சு சொல்வேன், நீங்க நினைக்கிறத 100% மேனிஃபெஸ்ட் ஆகும். நான் வந்து 4th year நான் maha shivaratri கண்டக்ட் பண்றது வந்து 4th year நான் கண்டக்ட் பண்றேன், 4 வருஷமா. அப்ப 3 வருஷமா நான் முழிச்சிட்டு இருந்திருக்கேன். ஓகேவா? 3 வருஷமா இது வந்து எனக்கு 4வது வருஷம். அப்போ நான் ஒவ்வொரு வருஷமும் என்ன கேட்டனோ 100% எனக்கு கிடைச்சிருக்கு. நான் லாஸ்ட் டைம் என்ன கேட்டேன் அப்படின்னா, இறைவனோட ஐக்கியத்துல இருக்கணும்னு கேட்டேன். சோ அது எனக்கு நிச்சயமா நடக்குது, அந்த ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த வாட்டி நான் அதை தான் கேட்க போறேன். சோ உங்களுக்கு நீங்க என்ன கோல் வச்சிருக்கீங்களோ அந்த கோலை நீங்க இந்த டைம்ல கேட்டுக்கலாம். சோ எப்பயில இருந்து நம்ம பண்ணணும்? இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, காலையில இருந்து நான் வந்து ஒண்ணும் சாப்பிடக்கூடாது, விரதமா இருக்கணும். அதுக்கு காரணம் இருக்கு. நீங்க வயித்தை வந்து பட்னி போட்டா மட்டும்தான் நைட்டு உங்களால நிம்மதியா முழிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கம் வந்துரும். அந்த எனர்ஜி ஃபுல்லா உங்க பாடி வாங்குறதுக்கு உங்க பாடி ரெடியா இருக்கும். அதனாலதான் வந்து சாப்பிடாதன்னு சொல்றாங்க. சப்போஸ் என்னால அப்படி இருக்க முடியாது, ஹெல்த் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்குன்னா தாராளமா நீங்க சாப்பிடலாம். ஓகேவா? இப்ப நைட் மத்தியானம் நல்லா சாப்பிட்டுக்கோங்க, நைட்டு சாப்பிடுறது மட்டும் கொஞ்சமா சாப்பிட்டுக்கோங்க. என்னால வந்து விரதம் எடுக்க முடியுன்றவங்க தாராளமா விரதம் எடுக்கலாம். ஆனா இது வந்து வலுக்கட்டாயமா எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்க முழிக்கிறது மட்டும்தான் முக்கியமான கான்செப்ட். ஓகேவா? சோ இந்த டைம்ல நீங்க மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணிக்கலாம். இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆன்லைன் கிளாஸா வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். 10 மணிக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஈத்தர் எனர்ஜினா என்ன, maha shivaratri பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் அதில் எப்படி பண்ணலாம்னு நான் சொல்லி தருவேன். மெடிடேஷன் எப்படி பண்ணலாம்னு சொல்லி தருவேன். உங்களுடைய கோலை அச்சீவ் பண்றதுக்கு அந்த நிமிஷம் ஃபுல்லா மெடிடேஷன் தான் இருக்கும். நான் இப்ப 5 மணி வரைக்கும் நான் கிளாஸ் கண்டக்ட் பண்றேன்னா மேக்ஸிமம் மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய கோலை எப்படிலாம் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஐடியா கொடுத்து உங்களை அங்க ஆன்லைன்லயே பண்ண வைப்பேன்.
ஓகேவா? அதுக்கப்புறம் சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து அப்புறம் விடிய காலம் வந்து நம்ம சில எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ஷேர் பண்ணிப்போம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்லைன் கிளாஸ்ல நடக்கும். ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நம்பர் இருக்குல்ல, 842856231 6, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த maha shivatri நாளை வந்து எல்லாருமே கண் முழிச்சு பண்ணுங்க. இது வந்து ஹிந்து அந்த மதம் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு எனர்ஜி. இது யாரெல்லாம் பண்றீங்களோ 100% உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். உங்களால் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஒரு நாள் நைட்டு வந்து நீங்க தூங்காம ஜஸ்ட் நிமிர்ந்து உட்காருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க. இப்போ யாருக்காவது ஏதாவது கோல் இருக்கு அப்படின்னா ஒரு வார்த்தையா அதை எடுத்துக்கிட்டு அந்த கோலை நீங்க அச்சீவ் பண்ணிட்டேன்னு கூட வாயால சொல்லிக்கிட்டே கூட இருக்கலாம். I got my government job அப்படின்னு சொல்லலாம். நான் இப்போ வந்து ஒரு அரசு வேலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். I am happily married with this person அப்படின்னு சொல்லலாம். நான் விருப்பப்பட்டவரோட கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றேன். உங்களுக்கு என்ன வேணும்? நான் இந்த மாதிரி இவ்வளோ கோடீஸ்வரர் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நான் கார்ல போயிட்டு இருக்கேன். உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும்ல, அந்த கோல் எடுத்துக்கோங்க. அந்த கோலை எடுத்துக்கிட்டு அதை ஜஸ்ட் ஒரு வார்த்தையா கூட நீங்க கண்டினியூஸா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை வந்து ஒரு விஷுவலைசேஷன் மாதிரி பண்ணி பார்க்கலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா முதுகு தண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும், அவ்வளவுதான். இதான் ரூல்ஸ், சரியா? ஸோ இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்க லைஃப்ல பெரிய மாற்றம் இருக்கும். மன ரீதியா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முதல்ல உருவாகும். என்ன அப்படின்னா இந்த எனர்ஜி நீங்க கெயின் பண்ண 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 ஃபர்ஸ்ட் கர்மா கழியும். நீங்க இத்தனை நாள் சேர்த்து வச்சுக்க பாருங்க கர்மா, அந்த கர்மா எல்லாம் டேலி ஆகி பேட் கர்மா சொல்றேன், எல்லா கர்மாவும் கழிஞ்சு போய் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் உங்க வாழ்க்கைக்கு புரோஜனமானதா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இது எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புறேன். என் கூட சேர்ந்து பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.